அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இல் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா கேவர் கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கங்க. ஊற்றி நான் ஒரு கப் கேவர் மாவு எடுத்திருக்கேன். அந்த மாவை இந்த நெய்யில் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. இதை இப்போ ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வெல்லத்தை காய்ச்சிக்கலாம். ஒரு கப் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா வெல்லம் கரைய வச்சுக்கலாம். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம இதை இப்போ வடிகட்டிக்கலாம். நல்லா வடிகட்டினதுக்கப்புறம் நம்ம இதை ஒரு சட்டியிலே இதை ஊற்றி நம்ம கொதிக்க விடலாம். கொதிக்க வைக்கும் போது ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த மாவை இதில் போட்டுக்கலாம். ஒரு அரை கிளாஸ் பால் ஊற்றிக்கங்க. பால் எதுக்கு ஊற்றுறோம்னா, பால் ஊற்றுனா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ அந்த மாவை நம்ம போட்டுக்கலாம். இந்த மாவை போட்டு நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் பல்லு பல்லாக கட் பண்ணி போட்டு நம்ம கொழுக்கட்டை மாதிரி உருண்டை பிடிச்சி இட்லி சட்டியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. சாப்பிட்டு பார்க்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.